annamalai சமீபத்தில் கொடுத்த ஒரு பேட்டியில் அதிமுகவோட தனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, விரோதமும் இல்லை, கூட்டணியை பற்றி தலைமை தான் முடிவு எடுக்கணும், அவங்க எடுக்கிற முடிவு தான் இறுதியானது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் 2026 தமிழ்நாட்டில் நிச்சயம் கூட்டணி ஆட்சி தான் அமையும், அதில் பாஜக ஒரு அங்கமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் வந்து தெளிவாக குறிப்பிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் லண்டன்ல இருந்து வந்ததுக்கப்புறம் அதிமுகவை அவர் அதிகமாக சீண்டவே இல்லை. நீங்கள் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் எல்லா கட்சியையும் சராமரியாக விளாசியிருப்பார் annamalai. குறிப்பாக அதிமுகவும் எடப்பாடி பழனிசாமியும் பயங்கரமாக விமர்சனம் செய்து ஏகப்பட்ட பிரச்சனையை கிளப்பியிருந்தார். ஆனால் லண்டன்லேருந்து வந்த பிறகு அதிமுக பக்கமே போகாமல் அப்படியே சைலண்ட்டாக ஆகிட்டார். இதன் மூலமாக அதிமுக பாஜக கூட்டணி மறுபடியும் 2026 சட்டமன்ற தேர்தலில் உறுதியாகும் அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள் தான் அடிபட்டுட்டு வருது. இதுவரைக்கும் அதிமுக பாஜக ரெண்டு பேரும் பயணப்பட்ட பாதையை பார்த்தோம்னா 2023 செப்டம்பர்லேயே அதிமுக தீர்க்கமான ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. இனி பாஜக கூட கூட்டணி இல்லை அப்படிங்கிறது தான் அந்த முடிவு. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையோட செயல்பாடுகள் அதிமுகவுக்கு ஏற்புடையதாகவே இல்லை. annamalai என் மண் என் மக்கள் அப்படிங்கிற அந்த நடைப்பயணத்தை தொடங்கிய போது RP Udhayakumar அவ்வளவு பாராட்டி பேசினார் annamalai. ஆனால் அடுத்த 5 நாள்லேயே அண்ணாதுரையை பற்றி தேவையில்லாத சர்ச்சை கருத்தை பரப்புனார் annamalai. இதனால் ஏற்கனவே இருந்த சலசலப்பு அதுக்கப்புறம் ரொம்பவே அதிகமாச்சு. அதிமுக கட்சி தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ளாத ஓ பன்னீர்செல்வத்தை எல்லா இடத்துலையும் எடப்பாடி பழனிசாமிக்கு சமமாக முன்னிலைப்படுத்துவதை அதிமுகவினர் ரசிக்கலை. எல்லாத்துக்கும் மேலே ஓ பன்னீர்செல்வத்தை கட்சியில் சேர்த்துக்கிறதுக்கான முயற்சியை பாஜக இப்பவும் செய்துட்டு வருது. இரட்டையில எப்பவுமே ஒன்னாதான் இருக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு பாஜக தலைவர் CD Ravi யாரு? அவர் ஏன் வந்து இந்த கருத்தை முன்வைக்கணும்? அதிமுக கட்சிக்குள்ள பாஜகவோட தலையீடுகள் அதிகரிக்கிறத அதிமுகவில் யாருமே ரசிக்கல. தொடர்ந்து பாஜக அழுத்தம் கொடுத்ததன் காரணமாக தான் கூட்டணி பிளவு முடிவை அதிமுக கையில் எடுத்தது அப்படிங்கிறது உண்மை. பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு வந்தப்ப எடப்பாடி பழனிசாமியை எப்படியாவது சந்திக்க வச்சிடலான்னு பல சக்திகள் முயற்சி செய்தாங்க. ஆனால் edappadi palanisamy அதுக்கு ஒத்துக்கவே இல்லை. வேற வழியே இல்லாம தான் கூட்டணி இல்லைனாலும் பரவாயில்லன்னு பாஜக கூட இருந்த கூட்டணியை முறிச்சுக்கிட்டு 2024 லோக்சபா தேர்தலை அதிமுகவும் பாஜகவும் தனித்தனியாக சந்திச்சாங்க. இரட்டை இலைக்கு எதிராக நின்ன டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் இவங்க ரெண்டு பேரையும் பக்கத்தில் வச்சுக்கிட்டு எப்படி இனி அதிமுக கூட அவங்களால கூட்டணி வச்சுக்க முடியும்? சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக தான் பிரதானம். நாடாளுமன்ற தேர்தலிலேயே பாஜகவை கழட்டி விட்ட பிறகு சட்டமன்ற தேர்தலில் ஏன் பாஜகவை தூக்கி சுமக்கணும்னு அதிமுக நினைக்காதா? பாஜக கூட சேர்ந்தா அதிமுக சுமார் 10% வாக்குகளை நிச்சயமா இழந்துரும். மறுபடியும் ஆரம்பத்திலிருந்து ஓட வேண்டிய நிலைமை அதிமுகவுக்கு வந்துடும். சிறுபான்மையினர் மட்டுமில்ல, பெரும்பாலான இந்துக்களே பாஜகவின் அரசியலை விரும்புறது கிடையாது. அவங்களோட போராட்டம் நியாயமா இருந்தாலும் ஒரு மத சாயம் பூசிக்கொண்டே வந்து எப்பவும் பாஜகவினர் செயல்பட்டுட்டு வராங்க. உதாரணமா annamalai பச்சை வேட்டி கட்டியிருக்காரே, அதுவே ஒரு மத அடையாளம் தானே.
அதனால் என்னதான் வந்து கூட்டணி உறுதியாகும் உறுதியாகும் அப்படின்னு வந்து அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசினாலும் ரொம்ப பெரிய கான்சிக்வன்சஸ் இதில் அதிகமாகவே இருக்குது. இந்த கூட்டணி சாத்தியப்படணும்னா நிறைய அரசியல் சிக்கல்களை சரி பண்ணணும். ஆனால் ஓ பன்னீர்செல்வம் தான் பாஜக கூட ரொம்ப நெருக்கமாக ஒட்டிக்கிட்டு இருக்காரு. அவரையும் வந்து தள்ளி வைக்க முடியாது. அவரை தள்ளி வச்சாதான் அதிமுக கூட்டணிக்கு சம்மதிக்க ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் இதில் நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது. ரெண்டு கட்சிகளும் ஒரு சில விஷயங்களை வந்து விட்டு கொடுத்தாதான் கூட்டணி வச்சுக்க முடியும். annamalai அதிமுகவை அட்டாக் பண்ணாமல் இருக்கிறது மட்டும் கூட்டணிக்கு சாத்தியப்படாது. அதை தாண்டி நிறைய விஷயங்களையும் நிறைய தியாகங்களையும் ரெண்டு கட்சிகளும் பண்ணாதான் கூட்டணி சாத்தியமாகும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. சென்னை புத்தக கண்காட்சியில் கிடைக்கின்றது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் 7010298236, 9315077173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.